ஹாய் என் அன்பான சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீயெல்லாம் சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்களேன், மழை காலம்ன்றோன்னே அது பாட்டுக்கு செடியாக முளைக்குதுங்க. இந்த மேல் தேப்பம்ல காய் பீக்கங்காய் அந்த செடிங்க பாருங்களேன், அப்படியே வெறும் இந்த காய் காய்ச்சி தொங்குது, இந்த அதுக்குள்ளே தொங்குது. சரி நானும் விட்டுட்டேன். சரி முளைக்கட்டும், நமக்கு யூஸ் ஆகிக்கிறோம், மேல் தேய்ச்சி குளிக்கலாம் இல்லையா? இங்க பாருங்க, அப்படியே சைக்கிளாம் ஜிப்பராக கிடக்குது. மழை நச நசன்னு மழை வந்து அப்படியே செடியாக முளைச்சி கிடக்கு பக்கத்து பிளாட்டில். பாருங்க, ஒரு செடியாக தாங்க கிடக்கு. வெயில் காலம் வந்தால் தாங்க இதெல்லாம் போகும், சரிங்களா? ரொம்ப மோசமுங்க. இப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்களேன், எவ்வளோ அழகாக முள்ளு செடி மரம் அப்படியே வளர்ந்துருக்கு. அப்படியே வண்டியெல்லாம் நிற்கிது பாருங்க, எப்படியெல்லாம் இருக்குது பாருங்க. இதான் பாதை, அப்படியே போய் அப்படியே பின்னாடியே போகணும். போயிட்டு அப்படியே இந்த பக்கம் வரணும். அப்படியே எங்கே உதய சூரியனே காட்டலை, நீ சூரியன் எழுந்து வரல. சரிங்களா? அழகாக இருக்கா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பாருங்கள், எங்கள் செல்ல மோட்டு பெர்க்னண்ட்டாக இருக்குங்க. மிக விரைவில் அவங்க வந்து குட்டி போடுவாங்க. புது வரவை உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் காமிக்கிறேன், சரிங்களா? செல்ல குட்டிங்களா, அன்பானவர்களா? இங்கே பாருங்கள், எங்கள் தங்கக்குட்டி எப்படி இருக்காங்கன்னு ஜம்முன்னு தூங்குறாங்க. மொட்டோ பாரடி செல்லம், பாரடி செல்லம் வாலாட்டுறாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா. வாங்கடி செல்லம், நன்றியுள்ள ஜீவன் நம் மோட்டு. சரிங்களா? தளிக்கங்க, எல்லாம் நன்மைக்கே. பார்த்துக்கோங்க, இப்படியே போகணும்.
இப்படியே போயிட்டு பாருங்க, போதும்.